ரைட்டு.
பேசலாங்க.
ஓகேண்ணே.
ஓகேண்ணா.
இங்கே இன்றைக்கு வந்துக்கிட்டு நேற்று காரைக்கால் மீனவர்கள் 2 பேரை இலங்கை இராணுவம் சுட்டு அவங்களுடைய நாட்டுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட மீனவர்கள் இந்திய கோஸ்ட் கார்டுக்கு தகவல் கொடுத்தும் இந்திய கோஸ்ட் கார்டு அந்த இடத்துக்கு போகலை. அதை நாங்கள் எங்களுடைய தூத்துக்குடி மாவட்ட அனைத்து விசைப்படகு தொழிலாளர் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறோம். தொடர்ந்து மீனவர்களை இலங்கை இராணுவம் கைது செய்வதும் அடித்து துன்புறுத்துவதும் சுடுறதும் அது மிகுந்த வேதனைக்குரிய ஒரு சம்பவமாக இருக்குது. இந்திய அரசு தலையிட்டு இதுக்கு சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கணும். காயப்பட்ட மீனவர்களை உடனடியாக நம்மளுடைய தாயகம் திரும்பறதுக்கு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். அதாவது இந்த தமிழக மீனவர்களும் சரி மொத்த மீனவர்களும் வாழ தகுதியற்ற நாடாக இந்த இந்திய நாடு மாறிக்கிட்டு வருது. இந்த இந்திய மத்திய அரசு மீனவர்களுக்கு சரியான ஒரு பாதுகாப்பு வழங்காததை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதே மாதிரி காரைக்கால் மீனவர்களும் சரி ராமேஸ்வரம் மீனவர்களும் சரி தொடர்ந்து தாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு சரியான போக்கு இல்லை. அந்த மீனவர்கள் ஒத்துழைச்சா நாங்கள் அனைத்து மீனவர்களையும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மீனவர்களையும் இந்திய மீனவர்களையும் ஒருங்கிணைச்சு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு இந்திய அரசு தள்ளக்கூடாதுன்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இந்திய அரசும் மத்திய அரசும் மாநில அரசும் விரைந்து நடவடிக்கை எடுத்து காயப்பட்ட மீனவர்களை உடனடியாக நம்ம தாயகம் திரும்பறதுக்கு வழிவகுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
நிரந்தர தீர்வு எதுவும்?
இதுக்கு நிரந்தர தீர்வு கச்சத்தீவை மீட்கிறது தான் நிரந்தர தீர்வு. இதில் மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி அந்த இந்திய அரசுகிட்ட இலங்கை அரசுகிட்ட பேசி ஒரு சுமூகமான முடிவு, மீனவர்கள் அங்கே மீன் பிடிக்கிறதுக்கான ஒரு அனுமதியை மத்திய அரசு வாங்கி கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
அப்புறம்
பிரச்சனை இது அரசு தலையிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா 3-4 நாளாக கடலுக்கு போகலை. கேட்டால் இங்கே மற்ற எல்லா மாநிலத்திலையும் சரி மற்ற பக்கத்து ஊரில் கூட ஒரு டே நைட்டு தங்கி தொழில் செய்ய மீன்வளத்துறை அனுமதிக்குது. ஆனால் அந்த தூத்துக்குடி மாவட்ட விசைப்படகு தொழிலாளர்களை மட்டும் விசைப்படகுகளை மட்டும் கடலுக்கு அனுமதிக்க மாட்டேங்காங்க. தொடர்ந்து பல வருடங்களாக நாங்கள் புகார் அளிச்சுட்டே வரோம். கேரள விசைப்படகுகள், கேரள ரிஜிஸ்ட்ரேஷன் கொண்ட கொளச்சல் விசைப்படகுகள் தூத்துக்குடி மாவட்ட கடல் எல்லைகளை வந்து மீன் பிடிச்சிட்டு போகிறாங்க. டே நைட்டு தங்கி மீன் பிடிச்சிட்டு போகிறாங்க. அதை நாங்கள் பலமுறை நம்ம தமிழக மீன்வளத்துறையிட்ட தெரிவிச்சிருக்கிறோம், கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம், கலெக்டருக்கு தெரிவிச்சிருக்கிறோம். அதை தடுத்து நிறுத்துறதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் தமிழக அரசும் மீன்வளத்துறையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இதனால எங்களுக்கு பெரிய வாழ்வாதார பாதிப்பு ஏற்படுது. நாங்கள் தொடர்ந்து வேலை நிறுத்தம் செய்கிறோம், அப்படி செய்கிறோம், எதுக்குமே நம்ம தமிழக மீன்வளத்துறை செவிசாய்க்க மாட்டேங்கி. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். கேரள விசைப்படகுகளை தடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா எங்களுக்கு ஒரு டே நைட்டு தங்கி தொழில் பார்க்கறதுக்கு அரசு அனுமதி தரணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறோம்.
இல்லை, அது வரையும் இந்த போராட்டம் வந்து தொடருமா அப்படி?
ஆமாம், அது வரைக்கும் எங்களுக்கு அந்த கேரள விசைப்படகுகளை தடுத்து நிறுத்துற வரைக்கும், எங்களுக்கு ஒரு டே நைட்டு தர்ற வரைக்கும், எங்களை தங்கி தொழில் செய்ய அனுமதிக்கிற வரைக்கும் இந்த வேலை நிறுத்தம் தொடரும்.